18 சித்தர்கள் குடியிருக்கும் ஒரே கிராமம். பிறந்தாலே இந்தியாவில் பிறக்க வேண்டும், அதுவும் தமிழ்நாட்டில் பிறக்க வேண்டும், அதுவும் ஆற்காட்டில் மட்டும் பிறக்க வேண்டும். ஆற்காட்டில் பிறந்திருக்கும் மக்கள் மிகவும் கொடுத்து வச்ச மக்கள். 18 சித்தர்கள் குடியிருக்கும் ஆற்காடு பகுதியில் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவில் காமாட்சி அம்மனுடைய தன் வீட்டை பாதுகாக்க பராமரிக்க மன்னர்களுடைய மறுபிறவி 50 கோவில் கும்பாபிஷேகம் செய்த பென்ஸ் பாண்டியன் அவர்கள் தலைமையில் புவியரசி ஜெகன் என்பவர் அறங்காவலர் குழு தலைவராக இன்று நியமிக்கப்பட்டார். ஆற்காடு ஸ்ரீ கைலாசநாதர் காமாட்சி அம்மன் சமேதா திருக்கோவிலில் இந்த விழா நடைபெற்றது. ஸ்ரீ கைலாசநாதனுக்கு நந்தி பகவான் பாதுகாவலராக இருக்கிறார். ஸ்ரீ காமாட்சி தாயாருக்கு சிங்கம் பாதுகாவலராக இருக்கிறார். ஸ்ரீ புவியரசி ஜெகனுக்கு இந்த காக்கி சட்டத்தான் காவலாளி பாதுகாவலர் என்ற அடிப்படையில் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்ய சிவபெருமானே தேர்ந்தெடுத்துக் கொள்வார். அந்த அடிப்படையில் வந்தவர்கள்தான் இந்த காக்கி சட்டை.